இப்ப என்ன? அஷ்டாதச பாடகா. அஷ்டாதச அஷ்டாதச பாடः. ஓகே, அஷ்டாதச பாடः. கிரீடா. கிரீடான்னு என்ன?
பிளே விளையாட்டு.
விளையாட்டு. இப்போ டுவெண்ட்டி அஷ்டாதச பதினெட்டாவது பாடம் கிரீடா விளையாட்டு. இதானி இதா நீ ததானி ததானி கந்துகஹ கந்துகஹ சர்ம சர்ம.
இதான்.
இதானி அப்படின்னா இதானின்னா என்ன?
இதானி இப்பொழுது.
இப்பொழுது. ததானி அப்பொழுது.
அப்பொழுது.
கண்டுகக கண்டுகக என்ன? வாள்.
வாள்.
பந்து பந்து.
பந்து.
சர்மன தோல்.
தோல்.
ஓகே, நோட் நோட்டிக்கல். இதானி ததானி கண்டுகக சர்ம. இப்போ இப்பொழுது, அப்பொழுது, பந்து, தோல். ரைட். இதானி இதானி சாயாக்னக. இதானி சாயாக்னக. ஓகே, இதானி சாயாக்னி இப்பொழுது மாலை வேளை. சாயா சாயங்காலம். சாயாக்னக அப்படின்னாக்கா மாலை நேரம், சாயங்கால நேரம். அப்புறம் என்ன அடுத்தது? பஸ்ய பஸ்ய. ஓகே, பஸ்ய.
அஸ்மின் கிரீடாங்கனே அஸ்மின் கிரீடாங்கனே ஷட் பாலகः. பாலகாः. படிங்க.
अस्मिन् क्रीडाङ्गणे षट् बालकाः कन्दुकेन क्रीडन्ति।
ம் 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 கந்துகேன क्रीडन्ति.
क्रीडन्ति।
அஸ்மின் கிரீடாங்கனே ஷட் பாலகாः கண்டுகேன கிரீடந்தி. ஓகே, இப்போ பஸ்ய. இப்போ இந்த புத்தகத்தில் எடுத்தீங்களா? பஸ்ய புத்தகத்தில் பாருங்க. பஸ்ய பாரு. பஸ்யன பார், நீ பார்.
பார்.
எங்க பார்க்கறது?
புத்தகத்தை பார்க்க.
ம், கடந்த பாடத்தில் பார்த்தோம் இல்லையா? சித்திரம் பஸ்ய, படத்தை பார். இங்க பஸ்ய அந்த சித்திரம் உனக்கு தெரிஞ்சு போச்சு, புரியுதா? பஸ்யனா சித்திரம் பஸ்ய. அஸ்மின் கிரீடாங்கனே ஷட் பாலகாக கண்டுகேன கிரீடந்தி. அப்போ அஸ்மின் இந்த விளையாட்டு மைதானத்தில், கிரீடாங்கனே விளையாட்டு மைதானத்தில், ஷட் பாலகாக ஆறு ஆ, ஆறு மாணவர்கள் சிறுவர்கள் விளையா என்ன பண்றாங்க?
பாலகர்கள்,
கண்டுகேன. கந்துகம்னு என்ன?
பந்து.
ஆ, பந்தினால் விளையாடுகிறார்கள். கிரீடந்தி தீத்தக அந்தி.
அந்தி.
அப்ப என்னது? அஸ்மின் கிரீடாங்கனே சட் பாலகாக கிரீடந்தி.
Plural plural third person.
அப்போ plural third person
Singular.
ஆஹா, ப்ளூரல்.
Plural ஏகவச்சனம் பகுவச்சனம்
தீத்தக அந்தி.
பாலகாக கிரீடந்தி.
பகுவச்சனம்.
பகுவச்சனம்.
முதல்ல கிரியாபதம் பார்க்கணும். கிரியாபதம் என்ன? கிரியாபதம் கிரீடந்தி விளையாடுகிறார்கள்.
கிரீடந்தி.
கிரியாபதம் என்ன வருது இங்க?
கிரீடந்தி.
கிரீடந்தி. தீத்தக அந்தி ப்ளூரல்.
அந்தி.
அப்ப கிரீடந்தி விளையாடுகிறார்கள். யாரே விளையாடுகிறார்கள்?
பாலகாः.
பாலகாக.
ஆ, பாலகா சிறுவர்கள் விளையாடுகிறார்கள்.
பாலகः விளையாடுகிறார்.
என்ன விளையாடுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பந்தினால், பந்தினால் விளையாடுகிறார்கள்.
கந்துகேன விளையாடுகிறார்.
எங்க விளையாடுகிறார்கள்?
விளையாட்டு கிரீடாங்கனே.
கிரீடாங்கனே.
ஓ,
புரியுதா? விளையாட்டு மைதானத்தில் போட்டிருக்காத பொருள் கிரீடாங்கனே.
கிரவுண்டில். கிரீடாங்கனே.